ஓப்பனிங் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே லைக் போடுங்க. அண்ணா, தம்பி, அக்கா சிரிச்சிட்டு இருக்கீங்க, அப்புறம் லைக்கை போட்டு ஷேர் பண்ணிட்டு அடுத்த செய்திக்குள்ள போலாம்.
ஆமா, போயிடலாம் அடுத்த செய்திக்குள்ள.
ஓகே, இப்பதான் நம்ம RN Ravi பத்தி பேசுறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி RN Ravi நாங்க பத்தி பேசல,
ம். ஆளுநரை பத்தி பேசவே இல்ல.
இப்பதான் நாங்க பேச போறோம். டிஸ்கிளைமர் நாங்க போட்டுட்டோம்.
ம்.
ஓகே, ஆளுநர் RN Ravi என்ன பண்ணிருக்காருன்னா, பாரதியாருடைய பிறந்த தினம் டிசம்பர் 11ஆம் நாள் நேத்த கொண்டாடி இருக்காரு ஆளுநர் Governor மாளிகையில.
ம். ம். அது எப்படி நேத்து கொண்டாடினாரு?
என்ன ரீசன்னா, கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரம் நேத்தான் வருதான் பாரதியாரோட பிறந்த தினத்துக்கு.
ஆ. ஓ! நட்சத்திரம் பார்த்து கொண்டாடி இருக்காரா?
நட்சத்திரம் பார்த்து பாரதியாருக்கே பிறந்த நாள் கொண்டாடுறாரு ஆளுநர் ரவி.
ம். ஆனா
இவ்வளவு தேதியெல்லாம் பாக்குறாரு, ஆனா பார்க்க வேண்டிய தேதியை விட்டுட்டாரு மனுஷன்.
ம். ம். ஆமா. எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அந்த சட்ட மசோதா.
அதேதான் என்னன்னா, ஆன்லைன் ரம்மி போன்ற விளையாட்டுகள்னால தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட இழப்புகள், ஏகப்பட்ட பேர் வந்து பணத்தையும் இழந்துடுறாங்க.
ம்.
பொதுமக்களும் கோரிக்கையை வச்சாங்க. அதே சமயத்துல சமூக ஆர்வலர்களும் உடனே தமிழ்நாட்டுல தடுத்து நிப்பாட்டணுங்கிற ஒரு கோரிக்கை பலமாவே எழுந்தது.
ம்.
இது அதிமுக ஆட்சி இருந்தப்பையும் நடந்தது, திமுக ஆட்சி இருந்தப்பையும் நடந்தது. அக்டோபர் 31ஆம் தேதி ஆன்லைன் சூதாட்டங்களுக்கு தடை செய்து தமிழக அரசு அவசர சட்டம் வந்து இயற்றுனாங்க.
ம்.
ஏற்றுனதும் ஆளுநருக்கு அனுப்பி வச்சாங்க. அன்னைக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு மனுஷன்.
ம்.
ஆஹா சூப்பர்ப்பா, நல்ல வேலை பாக்குறாரு அப்படின்லாம் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு நிரந்தர சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வலியுறுத்தினாங்க. அதன் பிறகு தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுக்கான முறைப்படுத்தும் சட்ட மசோதா 2022 சட்டமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டு, தீபாவளிக்கு முன்னாடி தாக்கல் செய்யப்பட்டு நிரந்தர மசோதாவை இயற்றி ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க.
ம். ம்.
எப்படின்னா, அதுக்கு பிறகு ஆளுநர் வந்து மசோதாவை ஒப்புதல் தரவே கிடையாது. இந்த நவம்பர் மாதம் 24ஆம் தேதி காலையில 11 மணிக்கு எனக்கு பல சந்தேகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி தமிழக அரசுக்கு அனுப்பிவிட்டாரு.
ம்.
24 மணி நேரத்துல சட்டத்துறை அமைச்சர் ஆளுநர் கிட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வந்து அனுப்பிட்டாரு.
ம்.
அதற்கு பிறகு ஒப்புதல் அளிப்பார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒப்புதல் அளிக்கவே கிடையாது. இப்ப என்னன்னா, இந்த அவசர சட்டம் இருக்குல்ல, அது வந்து காலாவதி ஆகிவிட்டது.
ம். ஆமா.
ஏன்னா அரசியல் சாசன பிரிவு 213(2) ஏயின் படி அந்த அவசர சட்டம் இயற்றி அதற்கு பிறகு சட்டசபை கூடி 6 வாரங்கள்ல Governor வந்து ஒப்புதல் அளிக்கணும். அப்படி அளிக்கலைன்னா அது வந்து காலாவதி ஆயிடும். இப்ப அந்த அவசர சட்டம் வந்து காலாவதி ஆகிவிட்டது கவர்னருடைய காலதாமதத்தால.
ம். ம். இது எவ்வளோ முக்கியமான ஒரு சட்டம். ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல மட்டும் கடந்த 15 மாதங்கள்ல 32 பேர் இது காரணமாவே தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க.
ஆமா.
இது இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து முன்னாடி நமக்கு நடந்ததில்லை. தற்கொலை கடன்னால நடக்கும், இதனால நடக்கும். ஆன்லைன் ரம்மியில பணத்தை இழந்ததுனால 32 உயிர்கள் போயிருக்குங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதுவும் அந்த 1.5 வருஷம் பீரியட்குள்ள. ஆனா அவங்க வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
இந்த ஆன்லைன் ரம்மி நிறுவனங்களுமே உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குல்ல, இது கேம் ஆஃப் சான்ஸ் இல்ல, கேம் ஆஃப் ஸ்கில், அதாவது லக் அடிப்படையில வர விஷயம் கிடையாது.
ம்.
சிந்திச்சு விளையாடுறாங்க, இதுல ஸ்கில் டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு தான் இவங்கெல்லாம் வந்து அந்த ஆன்லைன் ரம்மி நிறுவனங்கள்லாம் தொடர்ச்சியா இந்தியாவில் இயங்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா வந்து நம்ம எவ்வளவோ லக் அடிப்படையிலான விஷயம், லாட்ரியே பல மாநிலங்கள்ல பேன் பண்ணாம இருக்கு. இது வந்து திறமை இருக்குங்கிறதுக்காக ஒரு இடத்துல பெரிய இழப்பு ஏற்படுதுங்கும் போது அதை தடை பண்ணி தான் ஆகணுங்கிறது தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதுல எங்க ஸ்கில் வருங்கிறது தெரியல. அது விளையாடுறது போட்டுன்னு தான் சொல்றாங்க, கம்ப்யூட்டர்னு தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப சக மனிதர் வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து விளையாடுறது சூதாட்டமா?
ம். எது? ம். ஆமா. அங்க பணம் வச்சு விளையாடுனாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க கேஸ் போட்டு. ஆனா ஆன்லைன்ல பணம் வச்சு விளையாடுறது சூதாட்டம் இல்லைங்கிறாங்க.
ஸ்கில்லுன்னு இருக்காங்க.
ம்.
பயங்கர முரணால இருக்கு.
ம்.
ஆனா ஆளுநருக்கு தமிழ்நாட்டில இருந்து பலத்த எதிர்ப்பு வந்து கிளம்பியதுக்கு இந்த சட்ட மசோதாவுக்கு உடனே அவர் அப்ரூவ் கொடுக்கல, இதனால காலாவதி ஆயிடுச்சுட்டு.
ம்.
இப்ப அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் தமிழ்நாட்டுல ஆன்லைன் இந்த விளையாட்டு தொடர்பாக உயிரிழந்தாங்கன்னா அதுக்கு Governor தான் முழு பொறுப்பு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
ம். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் உடனே பதில் அனுப்பிட்டோம். ஆனா அவர் தரப்புல இருந்து எந்த ரிப்ளையும் வரல. இது ஒரு நோய் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆன்லைன் சூதாட்டம் வந்து ஒரு நோயின்னு உலக சுகாதார நிறுவனமே சொல்லுது. ஆனா இவர் இப்படி பண்றாருங்கிற மாதிரி அவரு பேட்டி கொடுத்திருக்காரு.
பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனா என்னன்னா, டிசம்பர் 11 அதை வந்து கணக்கிட்டு கார்த்திகை மாதம்லாம் கொண்டாடுறாரு.
ம். ம்.
எவ்வளவு தூரம் தேதி கரெக்டா கணக்கு வச்சிருக்காரு ஆளுநர்.
ம். ம்.
ஆனா 6 வாரங்கள்ல காலாவதி ஆகிடும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
வேணும்னே வெயிட் பண்ணி 24ஆம் தேதி, அதாவது காலாவதி ஆகுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருக்காரு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு ப்ரோ. என்னன்னா தெலுங்கானால வந்து ஆல்ரெடி பேன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அங்க ப்ராக்ஸி எல்லாம் போட்டு விளையாடிட்டு தான் இருக்காங்களாம். இது மத்திய அரசு, அதாவது மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் நினைச்சாதான் இதுக்கு நிரந்தர பேன் வரும்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா மத்திய அரசும் வந்து அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும், நம்ம தமிழ்நாடு அரசு.
ஓகே, மத்திய அரசுடைய பிரதிநிதி தான் ஆளுநர்னு சொல்லுவாங்க.
ம்.
அவரு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு பாத்தீங்களா இல்லையா இந்த விஷயத்துக்கு?
ம்ஹும். ஆமா, அழுத்தி தள்ளி விட்டுறாரு திரும்ப.
இதுல வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துட்டாலும் அப்படின்னு டோன்ல தான் இருக்குங்க.
ம்.
ஆனா ஆன்லைன் சூதாட்டங்கள் தமிழ்நாட்டுல முற்றிலும் தடை செய்யப்படணுங்கிறதா மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை, பீச்ல எங்களுக்கு நிரந்தர பாதை அமைச்சுத்தாங்க.
ம்.
ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் மட்டும் டெம்பரரியா அமைப்பாங்க, அப்படி இல்லாம நிரந்தரமா அமைச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்.
திமுக அரசு வந்த உடனே நாங்க உறுதியெல்லாம் கொடுத்தாங்க, நாங்க நிச்சயம் நிரந்தர பாதை அமைப்போம்னு. 1 கோடி ரூபா பட்ஜெட் ஒதுக்கி சென்னை மாநகராட்சி அதுக்கான வேலையெல்லாம் இறங்குனாங்க.
ம்.
இப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட அந்த கடற்கரை சாலையிலிருந்து பீச் வரைக்கும், அந்த கடல் அலை வரைக்குமே அந்த பாதை வந்து போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
380 மீட்டர் நீளம், 3 மீட்டர் அகலத்துல.
ம்.
உதயநிதியுடைய பிறந்த நாள்ல நேத்து சேப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ வேற, அவர் போய் ரிப்பன் கட்டி திறந்து வச்சிருக்காரு.
ம். ஓ! பிறந்த நாள் வரையும் இருக்கட்டும்னு வெயிட் பண்ணாங்களா?
முன்னாடியே முடிஞ்சிருக்கு, பட் திறந்துட்டாங்கல்ல, அது வரைக்கும் நல்ல விஷயம்தான்.
ம். ம். ஆ. நல்ல விஷயம் தான் அது.
மாற்றுத்திறனாளி எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அதை பாக்குறப்பே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம். ஆமா.
ஆனா நேத்து உதயநிதியுடைய பிறந்த நாளை உடன்பிறப்புகள் கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க.
ம்.
முரசொலியிலாம் குறைஞ்சது 70 பக்கம் ஒரு புக்லெட்டே போட்டிருக்காங்க.
ம். ஆடு. ஆ?
இப்போ நிறைய வந்து அந்த புகழ் மாலையெல்லாம் எழுதுவாங்கல்ல, சேப்பாக்கத்தின் சூரியனே, சேப்பாக்கத்தின் சேவே அப்படிங்கிற அளவுக்கு கோஷங்களா இருந்தது பார்க்க முடியுது.
ம். ம். சே. ம். ம். இன்னொரு பக்கம் அமைச்சர்கள்லாம் வந்து அவர் அமைச்சராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அன்பில் மகேஷ் வந்து அடுத்த பிறந்த நாளைக்குள்ள உன்னை அமைச்சரா பார்க்கணுங்கிற மாதிரி இது என்னோட தனிப்பட்ட கோரிக்கைன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
KN Nehru, Duraimurugan எல்லாருமே அது ஒரு பெரிய லிஸ்ட்டு.
இது மா.சு வந்து முழு நேர வேலையாவே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
உதயநிதி படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா உடனே இப்ப ரிவ்யூ எல்லாம் கொடுக்குறாரு மு.க. ஸ்டாலின்ட்டையே.
ம்.
அடுத்து வந்து அவருக்கான எல்லா தகுதியும் இருக்கு, எல்லாருமே தமிழக மக்கள் ஆசைப்படுறாங்க, திமுக காரங்க ஆசைப்படுறாங்க, சீக்கிரம் வந்து அமைச்சராகணும்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்திருக்காரு.
பிறந்த நாள் அன்னைக்கு. ம். ம்.
அன்பால் வேண்டுகோள் வச்சிருக்காரு அவரு.
ஆமா. அவரு ஆனா அந்த மாதிரிலாம் பண்றாரு.
ம்.
அவரோட துறை எப்படி இருக்குங்கிறதே அவர் பார்க்கல. உதயநிதி படத்தை பார்க்கறாரு, இங்க அவர் அமைச்சராகணும்னு சொல்றாரு. அவர் அமைச்சரா இருக்கிற துறை வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு சமீப காலத்துல.
ம்.
பிரியா, கால்பந்து வீராங்கனை பிரியாவோட மரணம். அதே மாதிரி மதுரையில வந்து ஒரு சிறுவனுக்கு தவறான அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க.
ஆமா, நாக்குல அறுவை சிகிச்சை பண்ணணும், அதுக்கு பதிலா பிறப்புறுப்புல அறுவை சிகிச்சை பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து அந்த பெற்றோர்களே வந்து கேள்வி எழுப்புனப்ப என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறப்ப அந்த சிறுநீரகத்துல சில பிரச்சனைகள் பார்த்ததால அங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள்.
ம். ஓ.
சமாளிச்சிருக்காங்க. என்ன ரீசன்னா, பிறப்புறுப்புல ஆப்ரேஷன் பண்றதுன்னா பேரண்ட்ஸை சொல்லிருக்கணும்ல, நாக்குல ஆப்ரேஷன் பண்ணுன்னு ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டிட்டு போயிட்டு பிறப்புறுப்புல ஆப்ரேஷன் தேட்டர்ல இருந்து வெளியே வந்தா பேரண்ட்ஸுக்கு பதவிப்பா தானே இருக்கும்.
ம். ஆமாமா.
அப்புறம் அதை சமாளிச்சிட்டாங்க.
இது ம்.
நேத்து இன்னொரு இன்சிடென்ட் வேற நடந்திருக்கு.
ம். ஆமா. ஒரு 3 வயசு சிறுவன் வந்து சென்னை சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல வந்து உயிரிழந்திருக்காரு. அவர் அப்பா கிட்ட நம்ம ரிப்போர்ட்டர் வந்து ஐயனார் இருக்கார்ல, அவர் பேசியிருந்தாரு. விஜயகுமார் தான் அவங்க அப்பா பேரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என் பையனுக்கு வந்து அந்த தாடையும் கழுத்து பகுதியும் வந்து ஒட்டி இருக்கும், அதனால வந்து நாக்கு அடிக்கடி உள்ள போயிட்டே இருந்தது அவருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கான சிகிச்சைக்கு தான் போனோம். ஏன்னா சுவாச பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. அதுக்கு போனப்ப ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னு சொன்னாங்க மருத்துவமனையில.
ம்.
ஸ்கேனுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. பையன் கொஞ்சம் ஒத்துழைக்கல அதுக்கு.
ம்.
அதனால மயக்க மருந்து கொடுத்து ஸ்கேன் எடுத்துடலாம்னு சொல்லி எங்ககிட்ட சைன் வாங்கினாங்க மயக்க மருந்து கொடுக்கறதுக்கு.
ம்.
கொடுத்துட்டதுக்கு அப்புறம் ஸ்கேன் எடுத்துட்டு வந்து அவரை ஒரு பெட்ல படுக்க வச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது அவர் உடம்பெல்லாம் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. என்னன்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வென்டிலேட்டர்ல கொண்டு போய் வச்சாங்க. எங்களுக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் வந்து பார்க்கும்போது அவர் உயிரிழந்துட்டாரு, அந்த சிறுவன் வந்து.
ம்.
இது ஒரு மோசமான ஒரு அலட்சியத்தால ஏற்பட்டதுதான். ஏன்னா மயக்க மருந்து வந்து அளவுக்கு அதிகமா கொடுத்துட்டாங்கிறதான் அவங்க பெற்றோர் தரப்புல சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இது போக வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பண்ருட்டியில வந்து ஊசி போட்டிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு கை, அந்த கையை தவறான நரம்புல போட்டதுனால, அரசு மருத்துவமனையில போட்டதுனால கையே அழுகி போயிடுச்சு. இது மாதிரி தொடர்ச்சியா கடலூர் மாவட்டத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம், மூக்கு அறுவை சிகிச்சைக்கு போறவங்களுக்கு வேற ஏதோ தவறான அறுவை சிகிச்சை பண்ணதுல அவங்க 2 கண் பார்வையுமே இழந்துட்டாங்க.
ம்.
இதெல்லாம் சமீபத்துல நடந்த நிகழ்வுகள்.
ஆமா, எப்பவுமே ஏழை எளிய மக்கள் இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் முதல்ல வந்து ஹாஸ்பிட்டலும் கல்வியும் எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கணும்.
ம். ம்.
அப்படி இல்லாம பயங்கர ஏற்றத்தாழ்வு நிறையாவே இருக்கு.
ம்.
ஏழைய எளிய மக்கள் போனாங்கன்னா சிறந்த முறையில சிகிச்சை கொடுக்கணும்ல.
ம்.
அவரு அமைச்சர் அதை ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை, தன்னோட துறையை ஃபோக்கஸ் பண்ணலன்னு இவ்வளவு லிஸ்ட் கொடுக்குறப்பே தெரியுது.
ம். ஆமா.
உதயநிதி பக்கம் ஃபோக்கஸ் வச்சுட்டு இருந்தா அப்புறம் எப்படி மக்கள் பிரச்சனை பார்ப்பாங்க, எப்படி உதவி செய்வாங்க?
ம். ஆமா. ஆனா சமாளிக்கிறாங்க. அலட்சியத்தை வந்து மறைக்கிறாங்க. இதுதான் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பள்ளிக்கல்வித்துறையில ஏற்பட்ட அலட்சியம், அந்த தொற்றுநோய் வந்து அப்படியே பரவி சுகாதாரத்துறை அமைச்சருக்கு வந்திருக்கு. அடுத்து எந்த துறைக்கு மாறும்னு தெரியல.
ம். ம்.
எல்லாம் பாதிக்கப்படுறது ஏழை எளிய மக்கள் தான்.
ம். ஆமா. தொடர்ச்சியா அவங்க இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. உதயநிதியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன சொல்லியிருக்காரு சீமான்னா, பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு, உதயநிதி வந்து அமைச்சர் ஆயிட்டாருன்னா தமிழ்நாடே தலைகீழா மாறிடும், சிங்கப்பூரா மாத்திருவாரு தமிழ்நாட்டை அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு.
உடன்பிறப்புகள் பொங்கி களமாடிட்டு இருந்திருப்பாங்களே சோசியல் மீடியால.
ம். ம். ஆமா.
தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி அவர் வந்து உதயநிதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அமைச்சர் ஆகணும், அவர் அமைச்சராகணும், அப்பதான் கண்கள் குளிரும் அப்படி வந்து பேசிட்டு இருக்காருல மனுஷன்.
ம். ம்.
இப்ப என்னன்னா அவருடைய போஸ்டே மாத்த போறாங்கன்னா அதுக்கு தேதியும் குறிச்சிருக்காங்க.
ஆ. ஆமா. ம்.
டிசம்பர் 6ஆம் தேதி தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் KS அழகிரி மாற்றப்படுவாராம்.
ம்.
தேதி குறிச்சிருக்கு.
ஆமா.
டெல்லி மேலிடம்
டெல்லி ம். ஆமா. அவர் பதவியே போக போகுது. இவர் வந்து அமைச்சர் பதவிக்கு பேசிட்டு இருக்காரு.
ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. டிசம்பர் 6ஆம் தேதி, அந்த டிசம்பர் 5ஓட குஜராத் தேர்தல் முடிஞ்சிடுறதுனால டிசம்பர் 6ஆம் தேதி வந்து தலைவரை மாத்த போறதா காங்கிரஸ் வட்டாரங்கள்ட்ட நம்ம கோபாலகிருஷ்ணன் ரிப்போர்ட்டர் வந்து பேசியிருக்காரு. அப்ப வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு, அது 6ஆம் தேதி மாத்திருவாங்களாம்.
கன்ஃபார்ம் தான், 99% கன்ஃபார்ம்ங்கிறாங்க.
கன்ஃபார்ம்.
ஆனா என்னன்னா 28ஆம் தேதி ஒரு கிளம்ப போறாங்க தமிழ்நாடு முழுக்க 72 மாவட்டங்களுக்கும்.
ஓ.
அந்த அமைப்பு ரீதியா காங்கிரஸ் கட்சியில 72 மாவட்டங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அதை வலுப்படுத்துறதுக்கு கிளம்புறாராம்.
ஓ, பாதி வழியில இருக்கும் போதே பதவி போயிடும்னு நினைக்கிறேன்.
திருப்பி கிளம்புங்க, திருப்பி சென்னைக்கே போங்கன்னு சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஜோதிமணிக்கும் செல்லக்குமார் இருக்காங்கல்ல, இவங்க 2 பேருக்கு தான் தலைவர் ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கதும் காங்கிரஸ் வட்டாரங்கள்ல சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா என்னன்னா யார் காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆனாலுமே சரி, திமுக கூஜா தான் தூக்கணும்.
ம். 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 ம்.
ஏன்னா பாருங்க, உதயநிதி வந்து புகழணும், அமைச்சராகணும்னு சொல்லணும், உடன்பிறப்புகளோட வந்து இவங்க அதிகமா கூவணும், பல பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல
ஆமா. இருக்கு. ஆனா இவர் ஓவரா கூவுறாருன்னா இவரை மாத்தவே போறாங்களாம், அதுவும் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ம்.
ஆனா கூட்டணியில இருக்கணும்னா கொஞ்சம் கூவிதான் ஆகணும்.
ம்.
எந்த கூவல் திலகம் அடுத்து வராங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டுல 2,30,00,000 வீட்டு உபயோக மின் இணைப்பு இருக்கு. அதே மாதிரி 22 லட்சம் விவசாயிகளுடைய மின் இணைப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 11 லட்சம் குடிசை வீடுகளுக்கான மின் இணைப்பு இருக்கு. இப்போ ஒரே சர்க்குலர் போயிருக்கு எல்லாருக்குமே.
ம். ம்.
உடனே உங்களோட ஆதார் கார்டோட இந்த மின் இணைப்பு அட்டையை இணைக்கணும் நீங்க.
ம்.
அப்படி இணைக்கலைன்னா உங்களால வந்து மின் கட்டணத்தை செலுத்த முடியாதுங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு.
ம்.
உடனே அந்த ஆன்லைன்ல போய் வந்து மாத்த ட்ரை பண்ணிருக்காங்க, ஜாம் ஆயிருக்கு.
ம். ம்.
நேர்லயும் போயிருக்காங்க, அந்த கூட்டம் வந்து குடுமி இருக்கு.
கியூவா இருக்குது. ம்.
ஆமா, இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து அப்படி இணைக்கலைன்னா, ஆதார் கார்டையும் மின் இணைப்பட்டையும் இணைக்கலைன்னா நீங்க நேர்ல போய் கட்டணத்தை செலுத்திக்கலாம், ஆனா ஆன்லைன்ல செலுத்த முடியாதுங்க மாதிரி இப்பத்தி அறிவிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா ஆதார் கார்டுல இணைக்கிறதன் மூலமாக அந்த 100 யூனிட் வரைக்கும் மின்சாரம் இலவசமா கொடுக்குறாங்க, கட்டணம் இல்லாம கொடுக்குறாங்க தமிழக அரசு.
ம். ம்.
அதுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.
ம்.
அதே மாதிரி விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு இந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லிட்டு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு.
ஆனா டிசம்பர் 31 வரைக்கும் தான் இலக்காம். அது வரைக்கும் அந்த நிறைய சிறப்பு முகாமெல்லாம் நடத்த போறாங்களாம் இது இணைக்கிறதுக்காக.
ம். நம்ம அந்த மின்துறை அதிகாரிகள்ட்ட பேசும்போது அவங்க இது என்ன, இதோட பின்னணி என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, ஒருத்தர் வந்து 7 வீடு வச்சிருக்காரு, 7 கனெக்ஷன் வாங்கிக்கிறாரு, அதுக்கு அவருக்கு வந்து 7 × 100 700 யூனிட் ஃப்ரீயா போகுது.
ம். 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 ம்.
இதனால மின்சாரத்துறைக்கு வந்து வருவாய் பற்றாக்குறை ஆகுது. அதனால வந்து ஆதாரம் இணைச்சிட்டாங்கன்னா அவங்க பேர்ல எவ்வளோ இது இருக்குங்கிறது தெரிஞ்சிடும், மீட்டர்ஸ் இருக்குங்கிறத. அதை வந்து ஒரு ஆளுக்கு ஒண்ணுங்கிற மாதிரி, அதாவது மீட்டர் எவ்வளோ வேணா கொடுப்போம், ஆனா ஒரு 100 யூனிட் தான் ஃப்ரீ, மீதி 6 வீட்டுக்கும் அந்த 100 யூனிட்டுக்கான காசு அவங்க கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம்.
இதனால வருவாய் அதிகரிக்கும் மின்சாரத்துறைக்குன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு.
ம்.
ஏற்கனவே வாடகை வீட்டுல இருக்கிறவங்க வந்து அந்த 100 யூனிட் கிடைக்கிறது இல்ல.
ம்.
இப்போ ஒரே மீட்டர் ஒரு வீடு இருந்தா இந்த மேல 3 வீடு 4 வீடு இருந்தா கூட ஒரே மீட்டர் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. இதுல வாடகைக்கு இருக்கவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க.
ஆமா, இப்ப என்ன சாதாரணமாகவே இவங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 1000 ரூபா ஒரு இடத்துல 3000 4000 ரூபா வருது.
ம். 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 ம்.
இதுல எனக்கு வேற சொல்லிட்டாங்கல்ல, கல்யாணம் வேணா பண்ணி வச்சிருக்காங்க, ஆதார் அட்டைக்கும் மின் இணைப்பு இட்டைக்கும் இது எவ்வளவு பணத்தை குட்டி போட போகுதுங்கிறது தெரியல, எவ்வளவு பில் வர போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ம். ஆமா. தெரியல, பாப்போம்.
சீனாவின் அதிபர் ஜி ஜின்பிங்க்கு எதிராக மக்கள் வந்து கிளர்ச்சி எழுந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க சீனா முழுக்க.
ம். ம்.
என்ன ரீசன்னா, கோவிட் தொற்று 4 நாள் அதிகமாயிட்டு இருக்கு, அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, திருப்பி லாக்டவுனு, வேற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் மக்கள் விரும்பவே இல்லைங்க.
ம். ஆமா, அங்க விரும்பல. என்னன்னா இந்த போராட்டம் எப்படி வெகுண்டெழுந்தது அப்படின்னா, போன வாரம் சீனால ஜின்ஜியாங்னு ஒரு மாகாணம் இருக்கு. அங்க உரும்கி அப்படிங்கிற அந்த தலைநகர் பகுதியில வந்து என்ன ஆயிருக்கு, ஒரு குடியிருப்பு பகுதியில பயங்கரமா தீ பிடிச்சிக்கிச்சு.
ம். ம்.
தீ பிடிச்சிட்டோன்னா எல்லாரும் வெளியே ஓடி வந்திருக்காங்க. அந்த குடியிருப்பு பகுதியோட ஒரு பகுதியை வந்து பூட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா கொரோனா லாக்டவுனுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் அது.
ம்.
அதனால அந்த பகுதியில இருந்து மக்கள் வெளியேற முடியாம ஒரு 10 பேர் வந்து உடல் கருகி இறந்து போயிடுறாங்க. இதனாலதான் மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எவ்வளவு நாள் எங்களை அடைச்சே வைப்பீங்க? ஏன்னா ஷாங்காய் அந்த மாதிரியான சில இடங்கள்லாம் வந்து கொரோனா ஓவரா பரவணும்னு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு கடும் கட்டுப்பாடு, ஜீரோ கோவிட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, அங்க கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால கடுமையான கட்டுப்பாடு, மீறுறவங்களுக்கு கடுமையான தண்டனைன்னு போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்திருக்காரு ஜி ஜின்பிங்.
ம்.
அதனால வந்து அந்த கோவம் இருந்துகிட்டே இருந்திருக்கு மக்களுக்கு. ஏன்னா 3 வருஷமா இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கிற கோவம் இருந்துட்டே இருக்கு. அந்த கோவம் வந்து இந்த 10 பேர் உயிரிழந்ததுல வெளியே போராட்டமா வந்திருக்கு. இது வந்து அரிதான ஒரு நிகழ்வுன்னு சொல்றாங்க. ஏன்னா சீனாலாம் வந்து வெளியே வந்து யாரும் இவ்வளோ பெரிய போராட்டத்தை இதுக்கு முன்னாடி முன்னெடுத்ததே இல்லை. அதுவும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக கோஷம்லாம் எழுப்புறாங்களாம்.
ம்.
இதெல்லாம் அந்த வரலாற்றிலே நடந்ததில்லை. அதை நடத்த வச்சுட்டாரு ஜி ஜின்பிங்க்கு.
ஜி ஜின்பிங் எப்பயுமே அழுத்த அழுத்தம் கொடுக்குறப்ப அது வெடிக்கிறப்ப வச்சுக்கோங்களேன், பயங்கரமா வெடிச்சு வரும்.
ம். ம்.
அதேதான் சீனால நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வடகொரியா இருக்குல்ல, அங்க ஏவுகணை சோதனை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காரு நம்ம சின்ன அண்ணாத்த கிம் ஜான் உன்.
நடந்திருக்கு. ம். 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 ம்.
நேத்து என்ன பண்ணிருக்காரு, இந்த சயின்டிஸ்ட்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு தன்னுடைய மகளெல்லாம் அறிமுகப்படுத்தி இந்த மீட்டிங்லாம் போட்டிருக்காரு மகள் கூட.
ம். அப்படியா?
என்ன பண்ண காத்திருக்காருன்னே தெரியல.
ம்.
ஆனா சீனால கூட அரசுக்கு எதிராக போட்டா நடக்கலாம், வடகொரியால அரசுக்கு எதிராக போட்டா நடக்குமா?
ம். போராட்டம் நடக்குமா? நடக்க விடுவாங்களா? அங்க வந்து அங்க தலைநகர்ல இவர் சொல்ற ஆள் தான் இருக்கணுமா, குடியே இருக்கணுமா, அப்படி வச்சிருக்காரு கட்டுப்பாடு.
ஆமா.
Other school life Janu Ram.
My school life Govalu Nesamani.
Gujarat தேர்தலில் இலவசங்களை அள்ளி வீசிய பாஜக. கல்லூரி மாணவியர்களுக்கு இலவச ஸ்கூட்டி, 9, 12ஆம் வகுப்பு வரை அனைத்து மாணவிகளுக்கு சைக்கிள், வயதான பெண்களுக்கு இலவசமாக பேருந்து பயணம் செய்ய அனுமதி உள்ளிட்ட 40 முக்கிய வாக்குறுதிகள் வெளியீடு
ஜி பரமா, தோல்வி பயத்தை காட்டினானுங்கடா பரமா.
அப்படிங்கிறாங்க. பாத்தீங்களா, இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலவசங்கள்லாம் கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, நாட்டை சீரழிக்குது அப்படின்னாரு.
இப்ப அவர் கட்சியை அறிவிச்சிருக்காங்க. எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், இல்லை என்றால் எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. முன்னாள் முதல்வர் கருணாநிதியை விட கூடுதல் நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் நேரு.
இந்த பெருமையெல்லாம் அவரை தூங்க விடாமல் செய்யும் அமைச்சர்களுக்கு தானே சேரும்.
ஆமா.
ப்ரோ, இன்னைக்கு விருதுல வந்து ஆளுநரும் இருக்காரு, மாசும் இருக்காரு. யாருக்கு நம்ம கொடுக்க போறோம்?
ஆமா, ஆளுநர் பண்ண சம்பவம் நிறைய இருக்கு.
ம்.
என்ன ரீசன்னா, பாரதியாரோட பிறந்த நாளா 4 நட்சத்திரத்தை எப்படி கொண்டாடி இருக்காரு.
ம்.
போறப்ப பார்த்தா ஆகஸ்ட் 15 நம்மளுடைய சுதந்திர தினத்தையே வந்து மாத்தி கொண்டாடிடுவாங்களோ ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வருது.
ம். ஆமா, அவர் அதுக்கும் 4 நட்சத்திரம் ஏதாவது பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி காலாவதி ஆயிடுச்சு, கையெழுத்தே போடாம மசோதா. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட மாசு இருக்காருல்ல, ஃபுல்லா படம் பாக்குறாரு, யாருமே தேட்டர் விட்டு போகல.
ம். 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 ம்.
எப்பயுமே பாட்டு பாக்குறப்பெல்லாம் தம்மடி வெளியே போயிருவாங்க, பழங்கால திருப்பி எல்லாம் சொல்லுவாங்கல்ல,
ஆமா, ஆமா. அத வந்து சொல்லிட்டு இருக்காரு முதல்வர்கிட்ட.
சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதுவும்.
முதல்வர்கிட்ட சொல்றாரு, அடுத்து அமைச்சராகலாம் சொல்றாரு. ஆனா அவருடைய துறையிலே ஏகப்பட்ட குறைபாடுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நிவர்த்தி பண்ணலாம் அவரு.
ம். ம்.
அதனால அதெல்லாம் விட்டுட்டு தேவா நீ வரணுங்கிற மாதிரி கூப்பிடுறாருல்ல உதயநிதியை, தேவா நீ வரணும், தேவா நீ வரணுங்கிற மாதிரி சொல்றதுனால தேவா நீ வரணும் award goes to Stalin and Masu.
ம். ம். ஆமா. ம். ம். நம்மளும் அவரை சொல்லிக்கலாம், தேவா நீ துறைக்குள்ள வரணும், வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கும் சொல்லலாம்.
ஆமா, அது நல்ல விவேகமான அமைச்சர், வேகமான அமைச்சர், வேகமா ஓடக்கூடியவர்.
ம். ம்.
துறையில கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும்.
ம்.
கூஜா தூக்குறத விட்டுட்டு.
ஆமா, நல்லா இருக்கும்.
ஓகே, ஷோ முடிச்சுக்கலாம். அக்கா, அண்ணா, தம்பி,
ம். எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா,
ஷேர் பண்ணுங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, நாங்க பண்ணதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.